ஹலோ ராதேகிருஷ்ணா, நம்ம கோலாகலனுக்கு அழகாக பிரம்மோற்சவம் நடந்துட்டுருக்கு. நம்ம கிட்டானா நம்ம கிட்டாவோட எல்லா லீலையுமே பிரம்மோற்சவத்தில் அழகாக நமக்கு காமிச்சு தருவா. இன்னைக்கு கோவிந்த பட்டாபிஷேகம். இங்கே பரனூரில் கோவர்த்தன மலைன்னு ஒரு மலை, ஒரு பெரிய மலை மாதிரி இருக்கும், அழகாக அமைஞ்சிருக்கும். அதனால் பரனூரே பிருந்தாவனம் மாதிரி தான் இருக்கும். அப்புறம் அந்த அன்னக்கூடோத்சவத்துக்கு எல்லாரும் பொங்கல் கிண்டுறதுக்காண்டி அங்கே இருக்கிற சுள்ளியெல்லாம் பொறுக்கி பக்தாள்லாம் ஆசையாக கோலாகலனுக்கு பொங்கல் ரெடி பண்ணிட்டு இருப்பா.
முன்னாடிலாம் அந்த கோவர்த்தன மலைக்கு போய் பொங்கல் வச்சு கோலாகலனுக்கு அபிஷேகம் பண்ணுவாள். இப்போ பக்கத்துலேயே ஒரு சிறிய ஒரு குன்று மாதிரி ஒரு இடம் இருக்குது. அங்கே வாசுதேவ தாத்தான்னு ஒரு பெரிய மகான், அவருடைய பாதுகை பிரதிஷ்டை பண்ணி அந்த இடமே ஒரு வனம் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். அதில் ஒரு சிறிய ஒரு குன்று மாதிரி ஒன்று இருக்கும். அந்த குன்றுக்கு மேலே தான் நம்ம கோலாகலன் ஏழை பண்ணி அழகாக எல்லா அபிஷேகமும் பண்ணுவாள். இது பார்க்குறதே அந்த வனம் அந்த சோலையெல்லாம் பார்த்தாலே கோவர்த்தன மலை மாதிரியே தோணும் நமக்கு இது. அப்புறம் கோலாகலனுக்கு எல்லா விதமான நைவேத்தியமும் பண்ணி பழங்கள்லாம் வச்சு அன்னக்கூடங்களை ரெடி பண்ணி வச்சுருப்பா. கோலாகலனுக்கு அன்றைக்கி அபிஷேகம், பால் அபிஷேகம், தயிர், எப்போதும் போல் ஏகாதசிக்கு பண்ணுற எல்லா அபிஷேகமும் பண்ணி அந்த குன்று மாதிரி இருக்கும், அதில் கோலாகலன் ஏழை பண்ணி அபிஷேகம் பண்ணுவாள். இது நம்ம நேரடியாக நம்ம கோவர்த்தன பட்ட அபிஷேகத்தை பார்க்குற மாதிரியே இருக்கும். கிட்டா எப்படி கோவர்த்தன மலையோட குன்று மேலே உட்காந்த உடனே இந்திரன் கையால் கோக்ஷீரத்தால் அபிஷேகம் பண்ணிப்பானோ அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கோலாகலன் கோவர்த்தன குன்று மேலே உட்காந்து அபிஷேகம் பண்ணிப்பான். பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அபிஷேகம் முடிஞ்ச உடனே அந்த அன்னக்கூடத்தில் எல்லாம் பலவிதமான சித்ரான்னங்கள், பழங்கள் எல்லாம் நேவேத்தியம் பண்ணுவா. அவாவா பண்ணின சக்கரை பொங்கலையும் அழகாக வச்சு நேவேத்தியம் பண்ணுவா. நமக்கு கோவர்தனம்னு சொன்ன உடனே நமக்கு மீராபாய் ஞாபகம் வரும். மீராபாய் சொன்னாலே கிரிதாரி நாமாவளி தான் ஞாபகம் வரும். அங்கே இருக்கிற குழந்தையெல்லாம் மீராபாயோட பலவிதமான கிரிதாரி சம்பந்தமான கீர்த்தனைகள்லாம் அழகாக பாட எல்லாம் ரொம்ப அழகாக ரசிச்சுட்டு குதூகலமாக இருந்தான். ஜெய் போலோ கிரிதரலாலி கி ஜெய்.
ஜெயந்தி மாலா.